ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, நடந்துவிடும் கிடைத்துவிடும் என்று காத்திருந்து காத்திருந்து தோல்விகளை மட்டுமே சந்தித்தாய். தோல்விகளை சந்தித்து சந்தித்து ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாய். எல்லாம் முடிந்துவிட்டது, இனி செய்வதற்கு ஒன்றுமில்லை, போவது வரை போகட்டும் என்றெல்லாம் நீயே ஒரு முடிவிற்கு வந்துவிட்டாய். ஆனால் எதை நீ முடிவு என்று கருதினாயோ அதுதான் உன் வாழ்க்கையின் துவக்கம் என்பதை புரிந்து கொள். எல்லா முடிவுகளும் ஒரு துவக்கத்தின் ஆரம்ப புள்ளிதான். இப்போது நிகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு முற்று புள்ளிகள் அல்ல. உன் போராட்டத்திற்கும் உன் கவலைகளுக்குமான முற்றுப்புள்ளி இது. எதுவும் இங்கே முடிந்துவிடவில்லை. நான் எப்பொழுதும் கூறுவதைப் போன்று நீ வாழ பிறந்திருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை, உனக்கான வாழ்க்கையை இன்னும் நீ ஆரம்பிக்கவே இல்லை. அதற்கு முன்னரே எல்லாம் முடிந்துவிட்டது என்ற முடிவிற்கும் வந்து விடுகிறாய். இதற்கு மேல் எனக்கு எங்கே வாழ்க்கை இருக்கிறது என்று தானே இப்பொழுது யோசிக்கின்றாய். இதற்கு மேல்தான் உன் வாழ்க்கை இருக்கிறது. இதற்கு மேல்தான் இதுவரை நீ காணாத சந்தோஷ வாழ்க்கை சர்வ நிச்சயமாக இருக்கின்றது. எல்லாம் முடிந்து விட்டது, நீ மூழ்கியே விட்டாய் என்று மற்றவர்கள் உன்னை எள்ளி நகையாடும் பொழுது மூழ்கிச் சென்று நீ முத்தெடுத்து மேலே வருவாய். இதுதான் இந்த Sivan இன் திருவிளையாடல். ஆட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கட்டும், நடக்கும் மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கட்டும். எல்லாமும் முடிந்து விட்டது என்று நினைக்கும் தருவாயில் அல்லது எல்லாமும் முடிய போகிறது என்று நீ முடிவெடுத்த தருவாயில் கடைசி தருணத்தில் ஏனும் ஒரு அற்புதம் நிகழும். ஏனென்றால் ஆடுபவர்களை எல்லாம் ஆட வைத்து நான் வேடிக்கை பார்ப்பேன். ஆனால் முடிவென்பது என் கைகளில் இருக்கும். எந்த நொடியிலும் என்னால் அற்புதங்களை நிகழ்த்த முடியும் என்பதை நம்புகிறாயல்லவா? யாராலும் செய்ய முடியாத காரியத்தை இந்த Sivanால் செய்ய முடியும் என்பதை புரிந்து கொண்டாயல்லவா? முடிந்து விட்டதே என்பதை தொடர வைக்கவும் முடியும், நொடிந்து விட்டது என்று நினைப்பதை வளர வைக்கவும் என்னால் முடியும். இப்பொழுது சொல்கிறேன், நீ பயப்படுவதைப் போன்று எல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் நீ பயப்படுவதைப் போன்று எல்லாம் நடந்து முடிந்து விடவில்லை. நடப்பவை நடந்து கொண்டே இருக்கட்டும். அதை உனக்கு சாதகமாக முடித்து தர நானொருவன் இருக்கின்றேன்.
ஒரு விஷயத்தில் தெளிவாக இரு. நீ நினைப்பதைப் போன்றே எல்லாமும் நடக்க வேண்டும். நீ நினைப்பதைப் போன்றே சூழ்நிலைகள் நகர வேண்டும் என்று யோசிக்காதே. நீ நினைக்காத, நீ எதிர்பார்க்காத நிகழ்வுகள் நடந்தாலும் அமைதியாக மட்டுமே இரு. உனக்கு எது தேவை, எப்பொழுது தேவை, எப்படி வர வேண்டும் என்பதையெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.